கொடைக்கானல் மலை பயணம் vlog part two, Kodaikanal to Palani. ஆமாங்க, கொடைக்கானலை சுற்றி பார்த்து முடித்துவிட்டு கொடைக்கானலிலிருந்து பழனி வழியாக வரும் சாலையில் நாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கொடைக்கானல் டு பழனி ரோட்டில் கொண்டை ஊசி வளைவு என்று சொல்வார்கள். அது இருபதுக்கும் மேற்பட்ட வளைவுகள் உள்ளன. இதில் மொத்தம் அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. கொடைக்கானலிருந்து பழனிக்கு அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தூரம் வரும். நாம் இப்பொழுது கொடைக்கானலிலிருந்து பழனி வழியாக சாலை மார்க்கமாக காரில் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஃப்ளாஷ் ஆன்லேயே இருக்குது. யார் கேட்டாங்க?
யாருக்கு தாங்க பிடிக்காது இந்த மலை பயணம்? அதாவது நம் மலைப்பகுதியில் காரிலோ பைக்கிலோ வரும்போது சுற்றி இருக்கும் மலைகளையும் அங்கே இருக்கும் காடுகள் மற்றும் பள்ளத்தாக்குகள், அருவிகள், விலங்குகள் இவற்றையெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டு வருவதற்கு இனிமையாக இருக்குங்க. அதுவும் இந்த கொடைக்கானல் டு பழனி வழி என்பது மிகவும் சருவலாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு. இதில் வாகனம் மேல் ஏறுவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதாவது மேல் வரும் வாகனங்களுக்கு வழிவிட்டு இறங்கும், நிறைய வாகனங்கள் வழிவிட்டு இறங்குவார்கள். அதாவது கடினமாக இருக்கும் என்பதனால் வரும் வாகனங்களுக்கு வழிவிட்டு இறங்குவார்கள். அதான் இறங்கும்போது வேகமாகவும் சடசடவென்றும் இறங்கும். அது ஓட்டுநர்களுக்கு அந்த அளவுக்கு தெரியும் அது எப்படி இருக்கின்றது என்பது ரோடு. அதில் இடையில் நாம் வந்து கொண்டிருக்கும்போது பார்க்கின்றோம், பழக்கடைகள் நிறையாக இருக்கின்றது. நமக்கு தேவையான பழங்கள் அங்கு வாங்கி வாங்கி கொள்வதற்கு மிகவும் ஏற்ற இடமாகவும் அமைந்துள்ளது. அதாவது மலை பயணத்தில் உட்கார்ந்து ரசித்து கொண்டு வருவது என்பது மிகவும் ஒரு விருப்பமான ஒன்றாக இருக்கும்.
அதாவது இந்த பழனி டு கொடைக்கானல் ரோடு பார்த்தோம் அப்படின்னா டிராஃபிக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இங்கே இருக்குங்க. ரோடோட அகலம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது கொஞ்சம் இறங்குறதுக்கு ஷார்ட்டாகவும் இருக்கும். ஆனால் டிராஃபிக்கும் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதை பார்த்து பயணிப்பது என்பது மிகவும் நல்லது. சரிங்க, இப்போ நம்ம இந்த இரு பக்கமும் இருக்கும் காடுகளை ரசித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். இடையில் இடையில் விவசாயம் செய்யக்கூடிய இடங்களையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதாவது வாழை மரங்கள் மற்றும் மிளகுகள் இவ்வாறு இருக்கும் தோட்டங்களையும் நம்மால் பார்த்து கொண்டு வர முடிகின்றது. இடையில் நீர் ஊற்றுகள் அதாவது வருவதையும் பார்க்க முடிகின்றது. சிறு சிறு அருவிகள் என்று சொல்வார்கள். உயர்ந்த மலைப்பகுதிகளையும் நம்மால் இங்கே பார்க்க முடிகின்றது. மிகவும் அழகான மலைகள். அந்த கிட்ட போயிட்டு பெண்டு, அந்த பெண்டை வந்து கார் கடந்து செல்லும்போது மலையை உன்னிப்பாக கவனிக்க முடிகின்றது. மிகவும் அழகான ரம்மியமாக இருக்கின்றது இந்த மலை பாதை மற்றும் மலைகள், இயற்கை காட்சிகளும் நாம் இப்போது பார்த்து ரசித்து கொண்டு இருக்கின்றோம். மேலும் இதனைத் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.